நமோ நாராயணாய நம. ஹரி ஓம் நமோ நாராயணாய நம. ஹரி ஓம் நமோ நாராயணாய நம.
குழந்தாய்,
யாரது?
கண் திறந்து பாரம்மா.
என்ன ஏடி தேடு?
அம்மா.
இத பாருடி, என்னடி இது? ஆண்களுடைய குரலோசை கேட்கிறது. நீயா அழைத்தாய்?
ஆமாம்மா.
யாருன்னு தெரியவில்லையே. சுற்றி வளைத்து பார்க்க வேண்டும் அல்லவா?
குழந்தாய்,
ஏடி அம்மா,
என்னை பார், நான் தான் வந்திருக்கின்றேன்.
நீயா? ஆமா, யார் நீங்க? எப்படி இங்க வந்தாய்?
தள்ளாதவன் தடி கொண்டு நடந்திருக்கின்றேன். எதற்காக தெரியுமா? உன்னை காண வேண்டும் என்று தான் நாடி வந்திருக்கின்றேன்.
என்னை காண வேண்டும் என்று நாடி வந்திருக்கின்றாயா? ஏன், எதற்காக? என்னுடைய தோழி இருக்கிறா, காவலை மீறி எப்படி நீ உள்ளே வந்தாய்? வர வேண்டிய காரணம் நான் என்ன?
நீண்ட நாளாக ஒரு ஆசை.
ஆசையா? என்ன ஆசை? இத பாருடி, இவனிடத்தில் நான் பேசிவிட்டு வருகிறேன்.
அம்மா அப்படியே கட்டம்மா.
கொஞ்ச நேரம் ஓரமாக இருடி. ஆமா, வயதில் முதியவர் என்னை காண வேண்டும் என்று இந்த சவுந்தரவல்லி மணாலயத்திற்குள்ளே வந்து விட்டாய். காரணம் என்ன? நீண்ட நாளா ஆசை என்று உரைக்கிறாய். என்னதான் ஆசை உனக்கு? பசி எடுக்கிறதா?
என்ன ஆசை தெரியுமா? நீ எவ்வளோ அழகாக இருக்கின்றாய். ஆஹா, வானத்து தாரகையோ வார்த்தெடுத்த பொற்சிலையோ இழாத்த ஓவியமே.
கோவிந்தா நாராயணா நாராயணா நாராயணா
ஆஹா பெண்ணே, உன்னை கண்டதும் கட்டெடுத்து முத்தம் தர வேண்டும்.
கோவிந்தா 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 கோவிந்தா. என்ன இது சோதனை ஆண்டவா வைகுண்ட வாசா? பெரியவரே, நீங்க யார்? வயதில் முதியவர், வயதான நேரத்தில் உனக்கு இப்படி ஒரு ஆசையா?
வந்து விட்டது
வரக்கூடாது.
அப்படி சொல்லக்கூடாது.
ஆசை வந்தால் அடக்கிக்கொள். வயதான நேரத்தில் ஆசை வரவே கூடாது, வருவது தப்பு.
முடியாது.
உங்களை பார்ப்பதற்கு எப்படி இருக்குது? 60 வயது போல் இருக்குது. இந்த 60 வயதில் உனக்கு ஆசை வரலாமா?
வந்துவிட்டது, என்ன செய்வது? இன்ப குலத்தில் முளைத்தெழுந்த தாமரையேவா, ஈடில்லாத காதல் மோடி மோகினியே.
எந்த ஊர் உலகத்துக்கு அடங்கும்? இது நியாயமா? இது சொல்லுங்க மாட்டீங்களா?
குலத்தில் உதித்தெழுந்த தாமரையே வா,
சிரிக்கிறீங்களா மாட்டீங்க? கோவிந்தா தாய உண்ணாமலம்மா, என்னம்மா இது சோதனை?
இன்ப குலத்தில் முளைத்தெழுந்த தாமரையேவா, ஈடில்லாத காதல் மோடி மோகினியேவா, அன்பு காவியமாகி எந்தன் தாரகையேவா, அன்பு காவியமாகி எந்தன் தாரகையேவா, ஆதாரணியே எந்தன் ஆறுயிரேவா.
குலத்தில் உதித்தெழுந்த
தள்ளாத வயசுல காதல் ஒரு கேடு. ஜோடி போது நல்லா இருக்குதா? உனக்கு வயசானதான் வருவா. போ போ.
ஐயம் இல்லை வாழ்வில்லாமே ஒன்று சேர்ந்து வாழுவோமே.
கோவிந்தா கோவிந்தா.
ஐயம் இல்லை வாழ்வில்லாமே ஒன்று சேர்ந்து வாழுவோமே. ஓவியமானோமே, ஓவியமானோமே, ஓடத்தில் செல்வோம் அன்பு காவியமாகி தாரகையேவா ஆதாரணியே எத்தன் ஆறுயிரேவா இந்த குலத்தில் முளைத்தெழுந்த தாமரையேவா.
உதித்தெழுந்த தாமரையேவா.
வா, விடமாட்டேன்.
ஆ ஆ
ஏன் மறுக்கின்றாய்?
தாத்தா இத பாருங்க. இது முறையா? இது சரியா? இது நீதியா? இது நியாயமா?
தடி எடுத்தா உருப்பிடுவேன்.
தடி எடுத்தா ஐயோ
இந்த திருமணம் ஆகவில்லை என்றால் இல்லறம் இல்லை என்றால் நல்லறம் இல்லை.
கேவனுக்கு ஆசை பாத்தியா? இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒன்று எடுத்து கிடக்குற மாதிரி கிடக்குது, தள்ளாடி கிடக்குது. இந்த கைவை கட்டுப்பிடிக்கிறோம் முத்த வைப்பா. கையை பண்ணா ஒரு வலி வலிக்கு தெரியுமா கையை?
பெண்ணே, உன் நன்மைக்காகத்தான் இல்லறம் துறவரம் பிறகு வானப்பிரசம் இருக்கின்றதா?
ஏன் கிழவா உன்னை கல்யாணம் பண்ணிட்டு என்னது?
அது என்ன புரியல, கேளுமா.
இல்லறம் இல்லறத்தில் ஈடுபட்டு இன்ப துன்பத்தை அனுபவித்து பிள்ளைகளை ஈன்றெடுத்து அவளை திருமணம் செய்து பேரன் பேத்திகளை பார்த்துவிட்டால் இல்லறம். துறவரம் 60 வயதுக்கு மேல் துறவரம்.
துறவரம்
எனக்கு 59 தான் ஆகின்றது.
ஒன்பத்தானாவது.
முடிந்துவிட்டால் இந்த வருடம் முடிந்து விட்டால் 60.
ஓஹோ, அதற்குள்ள உன்னுடைய ஆசையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று இங்கு வந்திருக்கிறாய்.
நானும் இல்லறத்தில் ஈடுபடாமல் இருக்கின்றேன்.
இன்னைக்கோ நாளைக்கோ பாவம் என்னமோ என்னமோ என் தலையெடுத்த பகவானே கோவிந்த நாராயண கண்ணா, என்னை எதனால் இப்படி சோதிக்கிறாய்?
கோவிந்த
அந்த கண்ணனையே நினைத்து வாழ்கிறேன் இந்த கன்னியாக. என் மீது காதல் கொள்வது முறைதானா? வேண்டாம் பெரியவரே, இத பாருங்க, உங்களுக்கு பசி எடுத்தா சொல்லுங்க. என்னுடைய அரண்மனையில் சாதமெல்லாம் இருக்குது.
உலகம் எங்கும் போற்றும் நாரணன்.
ஆமா, இத பாருங்க, நீ உண்பதற்காக பழமெல்லாம் இருக்குது. உனக்கு அது அத்தனையும் கொடுக்கிறேன்.
அம்மா, அந்த நாராயணன் வணங்குறியே, அவர் எப்படிப்பட்டது
அவன் லீலை என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்த?
தெரியுமா?
12,000 கோபிசங்களை கூடி லீலா வினோதம் புரிந்தவன் உலகமெங்கும் போற்றும் நாரணன்.
உலகம் எங்கும் போற்றும் நாரணன்.
உலகமெங்கும் போற்றும் நாரணன். புரிதிய கணித மனதில் அவர் மனமில் நடத்திடும் உலகமெங்கும் போற்றும் நாரணன்.
உலகம் எங்கும் போற்றும் நாரணன்.
உள்ளம் தன்னிலும் என் உள்ளம் தன்னிலும் உள்ளம் தன்னிலும் என் உள்ளம் தன்னிலும் இருந்து விளக்கிடுவாரே அவரவர் மனதில் தோன்றும் உலகம் எங்கும் போற்றும் நாரணன்.
நாரணன். ஆ ஆ.
அந்த நாராயணுக்கு 8 பட்டம் இருக்கின்றார்கள்.
இருக்கட்டும்.
அவர்களுக்கும் அவரும் 8 மனையில் மணந்தவர். அந்த ஈசன் இருக்கின்றாரே, சடையில் கங்கை
ஓஹோ, ஆமா,
பக்கத்தில் சக்தி வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
இருக்கட்டும்.
பிரம்மதேவனுக்கும் நாவிலே சரசு வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
அதற்கு என்ன இப்பொழுது?
கடவுளெல்லாம் திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீ மட்டும் இல்லறத்தை வைத்திருக்கின்றாயே.
யார் யார் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனா அந்த பகவானையே நினைத்து நான் கன்னியாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஆஹா
அப்படி இருக்கின்ற பொழுது இந்த காதல் என்பது எனக்கு அறவே பிடிக்காது.
ஆஹா,
பெரியவரே, ஐயோ அப்பா, என்ன அம்மா போச்சு அம்மா.
வர போகின்றாயா இல்லையா?
ஐயோ அம்மா, என்ன வரும்?
இப்போது பலாத்காரம் செய்ய போர்.
ஐயோ ஐயோ.